சங்கராபுரத்தில் சங்கர் வந்து கேட்டவருடைய மருமகனாக இருக்கக்கூடிய இந்த ஊர்ல வந்து அவருடைய வாய்ஸ் பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா பிரேமலதா அந்நியாத்திர வந்து நான் சொன்னேன் ஐயாத்த சொல்லுங்க அப்படின்னு கிட்ட போய் பேசுறப்போ அப்படின்னா அவருக்கு கேட்கும் நாங்க ஆறு கிட்ட போய் ஐயா நான் ரோபோ சங்கர் வந்திருக்கேன் அப்படின்னோட அந்நியா சொன்னாங்க உங்களை மாதிரியே பேசுவாங்க ரோபோ அப்படின்னு அப்படியே ஆ அவரை மாதிரி நான் பேசி காமிச்சேன் அந்த கையை எடுத்து புடிச்சு அவர் அப்படியே வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் எடுக்கவே இல்லை வாழ்நாள் கிடைக்க மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணம் இனிமேல் அப்படி ஒரு கூட்டத்தை வந்து திரை உலகை எந்த கலைவனுக்கும் பார்க்கவே முடியாது அப்படியே ஒரு தலைவன் வந்து அவர் கேப்டன் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம் கேப்டன் அவர்கள் மாதிரி பேசணும் அப்படின்னாங்க பொதுவாக நான் வந்து நிறைய மேடைகள்ல சொல்லியிருக்கேன் என்னுடைய ஜூனியர் சொல்லிருக்கேன் பலமுறை கலைஞர்கள் எல்லாத்தையுமே கேப்டன் மாதிரி பேசுறீங்கன்னா ஏதாண்மையை வைத்து ஆதாயம் தயவு செய்து தேடாதீங்க அவரால் பேச முடியாத குரலை வச்சு பேசி அதில் வந்து ஆதாயம் தேடாதீங்க அவருடைய கேட்டனுடைய வாய்ஸ் வலுவோ இருக்கு அதனால அந்த கம்பீரமான குரலில் பேசுங்க அதுதான் நம்ம கேட்டன் மரியாதை அப்படின்னு அவர்கள் நிறைய அவருடைய அந்த கம்பீரமான குரல் என் பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன் எதிரிக்கு நெருப்பா இருப்பேன் இடி தலைவர் இருந்தா தாக்கலாம் அதுவே தலைவர் இருந்தாடிச்சா இருக்கான் இந்த புங்க அடிச்சு கொளுத்த வேலைடா